வணக்கம், இது உங்கள் black sea. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாதக namtamilar கட்சி அப்படிங்கிறது சீமானாகிய நான், தம்பியான இடும்பாவன், கயல்விழி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பேர் தான் அந்த கட்சியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தாக்கு தா போட்டா கூட சீமானுடைய தளபதியான சாட்டை துரைமுருகனோ இல்லாட்டினா கயல்விழியோடைய தம்பி அவங்களோ இந்த கட்சியில இருந்தா கூட எண்ணீர்லாம் 5 பேர் தான் அந்த கட்சியில இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு வந்து கொத்து கொத்தா போயிட்டு விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்க அந்த புதிய கட்சியில வந்து சேர்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இவனுங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஏதோ ஒரு கல்யாண வீட்டுல எடுத்த ஒரு குரூப் போட்டோ போல இருக்குங்க. அதை வந்து இந்த நாத்தாக்காரங்க எடுத்துட்டு வந்து இவங்கெல்லாம் வந்து விஜயோட ஃபேன்ஸ், இவங்க வந்து மொத்தமா வந்து நாத்தாக்கால வந்து சேர்ந்தனர் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம அதை வந்து எடிட் பண்ணி அதை பரப்பிட்டு இருக்கானுங்க. ஒரே ஒரு கேள்விதான் இவங்க கிட்ட, ஒண்ணு உட்கார்ந்து யோசிச்சாலே சிரிப்பு வந்துரும். அதாவது விஜய் அவர்கள் இப்பதான் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து கூட்டம் கூட்டமா இவங்க கிட்ட எதுக்கு வந்து சேரணும்? இல்ல அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சதே எங்களுக்கு பிடிக்கல, நாங்க அவருடைய ரசிகர்கள் அப்படின்னா அவங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தாங்களோ அதுலயே தானே பயணிப்பாங்க, ஏன் வந்து சீமான் கிட்ட சேரணும்? இல்ல விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பேசுறது சரியில்லைன்னா அவர் இன்னும் பேசவே ஆரம்பிக்கலையே, அவர்கிட்ட இருந்து இப்ப எதுக்கு உங்ககிட்ட வந்து சேரணும்? உங்ககிட்ட இருந்தவங்க வந்து அங்க போறாங்க அப்படிங்கிறது நம்புற மாதிரி இருக்கு. உங்களுடைய கொள்கைகள், இன்ஃபேக்ட் உங்க கொள்கையே இல்லை, அது வேற விஷயம், அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாங்கன்னு பொய் சொல்றதுலயும் நம்புற மாதிரி சொல்ல வேண்டாமா? நம்ம எல்லாரும் ரம்மி விளையாண்டுருப்போம், காசு வச்சு விளையாடாட்டினாலும் ஒரு சும்மா ஒரு பொழுதுபோக்குக்காக விளையாண்டுருப்போம். இதை ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்களா? இல்ல சீமான் இல்லாம தமிழ்நாட்டில் அரசியலே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வரவங்களுக்கு தாங்க இந்த பதிவு. அந்த ரம்மில ஒரு கார்டை நம்ம வந்து வெட்டி தனியா வைப்போம், அது வந்து ஜோக்கர்னு சொல்லிட்டு வெட்டி வைப்போம். அந்த ஜோக்கர் வந்து வேலிடா தான் இருக்கும், 10 hearts 5 diamond அப்படின்னு தான் நம்பர்ல தான் இருக்கும். அதே மாதிரிதான் சீமான் வந்து கூட்டத்துல ஒரு நம்பர், ஆனா நம்ம அவரை வெட்டி ஜோக்கரா எடுத்து வச்சிருந்தோம். இவ்வளவு நாள் அப்படிதான் அடிச்சிட்டு இருந்தோம், அவரை பயன்படுத்திட்டு ஜோக்கரை. ஆனா இப்போ விஜய் வந்ததுக்கு அப்புறம் அதே ரம்மில ஒரு பர்மனன்ட் ஜோக்கர் இருக்கும், அந்த ஜோக்கர் தான் இப்ப சீமான். அவர்கிட்ட இருந்து எல்லாரும் வெளியில வந்துட்டு இருக்காங்க, நம்ம ஜோக்கரா தான் பயன்படுத்துவோம். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி சீமான் ஒரு ஜோக்கர். ஜோக்கர் இல்லாம ரம்மி இல்ல, சீமான் இல்லாம அரசியல் இல்ல. இப்ப புரிஞ்சிருக்கும் தமிழுக்கு. திருநெல்வேலிக்கு சீமான் போயிருக்காரு, ஒரு கலந்தாய்வு கூட்டம், என்னது கலந்து ஆய்வு கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. அங்க சில பேரை வந்து பேச விடல அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஏற்படுத்திருக்காங்க. அந்த 5 பேர் தான் வந்து வெளியில வந்துட்டாங்க அந்த கட்சியை விட்டு. சீமான் வந்து அவங்கள பேச விடல அப்படிங்கிற காரணமும், அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதாவது சாட்டை துரைமுருகன் வந்து தன்னோட சாதியை வந்து உயர்வா எல்லா மேடைகளையும் பேசுறாரு, இவங்க 5 பேருடைய சமூகத்தை வந்து ரொம்ப இழிவா பேசிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சிருந்திருக்காங்க. இது கலந்தாய்வு தானே, கலந்தாய்வுல எப்பயுமே வந்து சீமான் பேச விட மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துட்டே இருக்கு, வெளியில வரவங்க அதை சொல்லிட்டே இருக்கிறாங்க. இதே மாதிரி இந்த நபர்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்களை பேச விடல, எங்களோட கோரிக்கையை சொல்ல விடல அப்படின்னு. ஒன் மேன் ஆர்மியா தான் இருப்பேன், நான் தான் பேசுவேன், நான் வந்து பாசிஸ்டா தான் இருப்பேன் அப்படின்னா நீயே வந்து ரூம் போட்டு பேசிட்டு போயிடலாம்ல, எதுக்கு கலந்தாய்வுன்னு இங்க இருந்து காரை போட்டு திருநெல்வேலி வரைக்கும் போகணும்? மோடி பண்ணுவார்ல, மோடி வந்துட்டு பிரஸ் மீட்டை எதையுமே சிந்திக்க மாட்டாரு, கேமரா பார்த்துட்டு தன்னோட இதெல்லாம் கருத்தெல்லாம் சொல்லிட்டு போவார்ல, அது மாதிரி சொல்லிட்டு போயிட வேண்டியதானே, அது என்ன கலந்தாய்வு? சரி இப்படியாக்கா அப்படியாக்கா ஒவ்வொரு தரம் அங்க இருந்து கலந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஒரு காலத்துல எல்லாரையும் கிரீஸ் டப்பாவா தட்டி விட்டு இருந்த seeman இன்னைக்கு கிரீஸ் டப்பாவா மாறி இருக்கிறார். அதனால இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவங்க கட்சியில மொத்தமே 3 பேர் தான் இருப்பாங்க. முன்னவே சொன்ன மாதிரி சீமானும் இடும்பாவனும் அவங்களுடைய மனைவியான கயல்விழியும் தான் இருக்க போறாங்க அந்த கட்சியில. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 4-5 பேர் வந்து மன வருத்தம் ஏற்பட்டு நேற்று வெளியேறினாங்களே அவங்க கட்சியில இருந்து. அவங்க சொல்ற இன்னொரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது செந்தில்குமார் அப்படிங்கிற நபரை பற்றி. அவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப திருநெல்வேலியில வந்து நெடுஞ்சாலைத்துறையில உள்ள தாசில்தாரா இருக்கிறாரா. அதுக்கு முன்னாடி நான்குநேரி, அப்புறம் வந்து குளச்சல் நாகர்கோவில் ஏரியால கூட இருந்திருக்கிறார் போல தாசில்தாரா. அதாவது அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நாதாக்கா வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல வேற இருந்துட்டு இருக்கிறாரு. இது வந்து ஒரு முதல் குற்றம் அப்படிங்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய மனைவி அவங்களுமே ஏதோ ஒரு முக்கிய தொகுதியில இருக்காங்களா, அவங்க வந்து ஏதோ எம்எல்ஏ கேண்டிடேட் கூட போல, அவங்க பொண்ணும் வந்து பொறுப்புல இருக்காங்களா, அவருடைய மாமனார் அவங்களுமே வந்து ஒரு பொறுப்புல இருக்காங்க. ஆக மொத்தத்துல அந்த குடும்பமே அந்த ஏரியா ஃபுல்லா வந்து பொறுப்புல வச்சுட்டு மத்தவங்களெல்லாம் வந்துட்டு போட்டியும் வராம பாத்துட்டு இருக்காங்க போல. இப்படியாக்கா ஒரு குடும்ப அரசியல் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? நீங்க குடும்ப அரசியலை பத்தி பேசுறது, வாரிசு அரசியலை பத்தி பேசுறதுக்கு? இது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்துட்டு நான் தான் வீரன் சூரன் ஒழுக்கமானவன் சொல்லிட்டு தெரியுமா, ஒரு அரசு துறையில இருக்கிறவங்கள உங்க கட்சியில நீங்க எப்படி சேர்த்து வச்சுட்டு இருக்கீங்க? வேலையை விட்டுட்டு வான்னு சொல்லி இருந்திருக்கணும், இல்லாட்டினா சேர்த்து இருந்திருக்க கூடாது. இது ரெண்டாவது. அந்த கலந்தாய்வு கூட்டத்தை ஒரு வழியா கலைச்சு விட்டதுக்கு அப்புறம் வந்து பிரஸ் மீட்டை சந்திக்கிறார் seeman. அப்போ வந்து நெறியாளர் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாங்க. கேள்வி எழுப்பினோடனே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம், இதனால மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க, மக்கள் சம்பந்தமான கேள்வியை கேளுங்க. இது வரைக்கும் நீங்க மக்கள் சம்பந்தமான பிரச்சனையை கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன், இது என் கட்சிக்குள்ள நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு.
எங்களுக்கான அந்த உரிமை பறிக்கப்படுது. நாங்கள் என்ன கலந்து
அவருக்கு உரிமை கிடையாது தம்பி, அப்படி யாரும் உரிமை கிடையாது. இது கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை இல்லை. இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு இருந்தேன், நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க. இது ரொம்ப சாதாரண தம்பி. இது ஏன் பிரச்சனை, உங்க பிரச்சனையா? இது நாட்டு பிரச்சனையா? நாட்டு பிரச்சனையா? இது மக்களுக்கு பிரச்சனையா?
பொதுவாக அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது சொல்லிட்டு இருக்கட்டும் தம்பி, சொல்லிட்டு இருக்கட்டும். உங்களுக்கு கொடுத்துட்டார்ல, என்ன போடுங்க.
பொதுமக்களுக்கான.
இதே தானே மத்தவங்களுக்கும். உங்களுக்கு வந்தா மட்டும் அது என்ன ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஏன் தொடர்ந்து வந்து கனிமொழி அவர்களை வந்து சிஎம் கேண்டிடேட்டா அறிவிக்கல? ஏன் உதயநிதியை வந்து எப்படி சிஎம் வந்து அறிவிச்சீங்க? அது அதே மாதிரி தொடர்ந்து விசிகா கட்சிக்குள்ளேயே மூக்க நுழைச்சிட்டு இருக்கீங்க, திமுக கட்சியிலேயே மூக்க நுழைச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு? அவங்க கட்சி அவங்க பாத்துக்க தெரியாதா உங்களுக்கு என்ன? இந்த செல்வகுமாரோடைய மனைவி சத்யா அப்படிங்கிறவங்க கயல்விழிக்கு ரொம்பவே நெருக்கமானவர்கள் போல. ஈவன் வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலி போட்டோஸ்மே கயல்விழி கூட வந்து எடுத்திருக்கிறாங்க. அதனாலேயே வந்து இந்த தொகுதியில இருக்கிற மற்ற நபர்கள், அதாவது இந்த கட்சிக்காக 15 வருஷம் உழைத்தவர்களுடைய உழைப்பெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு seeman அவர்கள் தனக்கு நெருங்கியவர்கள், தான் கூடவே வந்துட்டு ஜாலரா அடிச்சுட்டு இருக்கிறவங்களா பார்த்து பார்த்து வந்து அந்த கட்சியில அவங்க உழைத்திருந்தாலும் உழைக்காட்டினாலும் சரி, அது குடும்ப அரசியலா இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி, அவங்களையே திரும்ப வந்து ஒரு சீட்டு கொடுத்து இருக்க வைக்கிறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டும் அங்க எழுகிறது. இப்படியாதான் வந்து அவருடைய கட்சியில இருந்து வந்து 5 நபர்கள் வந்து வெளியேறி இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஏற்கனவே பாத்தீங்கன்னா 100, 200, 1000 அப்படிங்கிற மாதிரியான கணக்குகள்ல அவங்க கட்சியில இருந்து வெளியேறி விஜய் கட்சியில சேர்ந்ததாகவும் தகவல்கள் வந்துட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம், நேற்று வந்து நான் விஜய் சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து முத நாள் வந்து வந்துச்சு. அப்ப நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டேன்.
இந்தியாவுக்கும் இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னா அந்த டே டிஃபரன்ஸ் இருக்கிறனால நான் ஷூட் பண்ணி அதை அப்லோட் போய் எல்லாமே போனதுக்கு அப்புறம் தான் அது ஃபேக் நியூஸ், அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இந்த மாதிரி இதற்கு முன்னாடி வந்து ரொம்ப லேட் அப்டேட்டட் நியூஸ் வந்து நான் ஒன்று கொடுத்திருந்தேன். என்ன அதுக்கப்புறம் நிறைய அப்டேட் வந்துச்சுங்க, நீங்க என்ன பழச பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. சில சமயங்கள் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு வந்து டிஃபரன்ஸ் அவ்வளோ இருக்கிறனால, டே நைட்னால. ஸோ முடிந்த வரைக்கும் நம்ம அப்டேட்டட் நியூஸ் கொடுக்க முயற்சி செஞ்சுட்டே இருப்போம். நன்றி.